அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். சென்னையில் thug life திரைப்படத்தின் படப்பிடிப்பு. நடிகர் விக்ரம் உடன் புதிய படத்தில் இணையும் sudha kongara. raayan படத்தின் இசை வெளியீட்டு விழா எப்போது? சென்னையில் thug life படப்பிடிப்பு. thug life திரைப்படத்தின் அடுத்த கட்ட படப்பிடிப்பு சென்னையில் அடுத்த வாரம் தொடங்க உள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. டெல்லி மற்றும் ஜெய்சல்மரில் நடைபெற்று வந்த படப்பிடிப்பு நேற்று முன்தினத்துடன் நிறைவடைந்ததாகவும் முப்பது நாட்கள் நடைபெற்ற இந்த படப்பிடிப்பில் நடிகர் simbu இடைவெளியின்றி நடித்ததாகவும் கூறப்படுகிறது. படப்பிடிப்பு முழு வீச்சில் நடைபெற்று வருவதால் படம் இந்த ஆண்டு இறுதிக்குள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விக்ரம் உடன் புதிய படத்தில் இணையும் sudha kongara. sudha kongara surya கூட்டணியில் puranaanooru என்ற படத்தை இயக்க உள்ளதாக அறிவிப்பு வெளியானது. சூரரை போற்று படத்திற்கு பிறகு மீண்டும் இந்த கூட்டணி இணைவதால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்தது. எனினும் இந்த படம் தொடங்க தாமதமாகும் என அறிவிக்கப்பட்டது. இதனிடையே நடிகர் விக்ரமை வைத்து புதிய படத்தை இயக்க அவர் திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்கான பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. dhanush நடித்துள்ள raayan திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா வரும் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இது dhanush இன் ஐம்பதாவது திரைப்படம் என்பதால் இசை வெளியீட்டு விழாவில் ar rahman இன் இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாகவும் dhanush பணியாற்றிய அனைத்து இயக்குநர்களையும் அழைக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும்.